தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் கோவை மாவட்ட குழுவின் 15வது மாவட்ட மாநாடு பிரதிநிதிகள் மகாநாடாக நடைபெற்றது. இந்த பிரதிநிதிகள் மாநாட்டில் மொத்தம் 100 பேர் பங்கெடுத்துக் கொண்டார்கள். 50 பேருக்கு ஒருவர் வீதம் மாவட்டம் முழுவதும் இந்த மாநாட்டில் பிரதிநிதிகளாக பங்கெடுத்தார்கள். இந்த மாநாட்டை வாழ்த்தி பவானி நதிநீர் பாதுகாப்பு குழுவினுடைய பொறுப்பாளர் ஏ துரைசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த மாநாட்டை வாழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டினுடைய பிரதான கோரிக்கையே தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வந்துள்ள விவசாயிகளிடம் கருத்து கேட்கலாமலேயே விவசாய நிலங்களை எடுத்து திட்டங்களை நிறைவேற்றுகிற பணி குறித்து கடந்த ஆண்டு சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அது ரோடாக இருக்கலாம், புதிய தொழிற்சாலையாக இருக்கலாம், மின்சார கோபுரங்களாக இருக்கலாம், கெயில் பைப்பாக இருக்கலாம். இத்தகைய திட்டங்களை எல்லாம் விவசாயிகளை கலந்தோசிக்காமல் இந்த திட்டம் நிறைவேற்றதை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறது. இன்னொன்று, 60 வயசு பூர்த்தியான விவசாய குடும்பத்திற்கு மாதம் 10,000 வீதம் ஓய்வூதியம் மாநில மத்திய அரசு வழங்கப்பட வேண்டும். அரசு ஊழியர்கள், கட்டட தொழிலாளர்கள், இதர பிரிவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. ஏன் விவசாயிகளுக்கே இலவச பஸ் பாஸ் கொடுக்கலாமே? விவசாயிகளுக்கு கொண்டு செல்வதற்கு விவசாய குடும்பத்திற்கு பஸ் பாஸ் வழங்கலாம், இலவசமாக கொடுக்கலாம். விவசாயிகளுக்கு கொடுப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று இந்த மாநாடு கோரிக்கை வைக்கிறது. அதேபோல் கோயம்புத்தூர் மேற்கு புறவழிச்சாலை திட்டத்தில் 3 அடுக்காக திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. ஒரு இடத்திலும் கூட விவசாயி தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்காமல் நிலம் கொடுத்த விவசாயி கேட்பது இப்பொழுது எங்கள் பூமிக்கு செல்வதற்கு சர்வீஸ் சாலை வேண்டும், எங்கள் ஊருக்கும் தோட்டத்துக்கும் செல்வதற்கு சிறு முதல் பெரும்பாலம் வேண்டும், வாகனம் செல்வதற்கு எங்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அந்த கோரிக்கையும் இந்த அரசு மேற்கு புறவழிச்சாலை பணி செய்யக்கூடிய நிர்வாகிகள் அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே போல வன விலங்குகள் பிரச்சனை குறித்து தொடர்ந்து போராடுகிறோம். காட்டுப்பன்றி, யானை, மான், மயில், சிறுத்தை, கிளி உள்ளிட்ட வனவிலங்குகள் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கின்றோம். இத்தகைய பாதிப்பிலிருந்து விவசாயிகளை மீட்டெடுப்பது, பாதுகாப்பது அரசின் கடமையாக நாங்கள் கருதுகிறோம். முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் உற்பத்தியை தடை செய்யப்பட வேண்டும். நீர் ஆதாரங்கள், குறிப்பாக ஆனைமலை நல்லாறு திட்டம், பாண்டியாறு புன்னம்புழா திட்டம், நொய்யலாறு சீரமைப்பு, இது முழுமையாக நடைபெற வேண்டும். அத்தகைய நடைபெறுவதற்கு அரசாங்கம் மனமுவந்து நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என இந்த மாநாடு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறது. மத்திய அரசாங்கம் விவசாயிகளுக்கு எதிரான எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத அளவில் திட்டங்களை உருவாக்கப்பட வேண்டும். அத்தகைய உருவாக்குகிற திட்டங்கள் தான் விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தேசிய நதிகள் இணைக்க வேண்டும், மாநில நதிகள் இணைக்க வேண்டும். ஆந்திராவை போல் நதிகள் இணைக்கப்பட்டு தமிழ்நாட்டு நதிகளும் இணைத்தால் அநேகமாக வளம் பொழிந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும். இத்தகைய திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். சமான்பாறை திட்டம் மேட்டுப்பாளையத்தில் உருவாக்கினால் பயனுள்ளதாகவும், அதே மாதிரி நொய்யலாறு எல்லையை கண்டு எல்லைக்கல் நெட்டி ஆக்கிரமிப்பு அகற்றி விவசாயிகளுடைய கழிவுநீர் விவசாயினுடைய பூமிக்குள்ளும் அதே மாதிரி விவசாயியினுடைய பாதிப்பு ஏற்படுகின்றதில் நொய்யலாற்றிலே கழிவுநீர் மனித கழிவுகள் கலக்கப்படுகிறது. இதை உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்று மாநில அரசை இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. இந்த மாவட்டத்தில் விவசாயிகளுக்காக தொடர்ந்து போராடக்கூடிய சங்கமாக, தொடர்ந்து பிரச்சனையை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எடுத்துச் செல்லும் சங்கமாக இந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களிடம் கேட்பது, விவசாயிகளை வேதனைகளை தீர்க்கின்ற வகையில் அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், தீர்க்கப்பட வேண்டும். விவசாயிகளுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு அரசுகள் உடனடியாக காலதாமதம் செய்யக்கூடாது என கேட்டுக்கொள்கிறோம்.